கண்களின் ஓரம் நீர்த்துளியோடு தேடி வருகின்றோ, உங்களின் ஆசை பூமுகம் காண ஏங்கி தவிக்கின்றோ. கண்களை மூடி தூங்கும் போதும் தூங்கவில்லை ஞாபகம், நினைவில் நிறுத்தி பார்க்கும் போதும் தாங்கவில்லையே மனம். ஆண்டுகள் கோடி போன பின்னும் கூக்குரல் கேட்கிறதே, மீண்டும் உம்மை சேர்ந்திடத்தானே கெஞ்சிட வைக்கிறதே. கண்களின் ஓர நீர்த்துளியோடு தேடி வருகின்றோ, உங்களின் ஆசை பூமுகம் காண ஏங்கி தவிக்கின்றோ. எரியும் குண்டோ எம்மில் வீழ உடலெல்லாம் கருகியதே, பதுங்கி இருந்த குழிகள் கூட.
இலங்கை தீவில் கடந்த முப்பது ஆண்டுகளாக தனி தமிழீழ கோரிக்கை பலம் பெற்றது. நடைபெற்று முடிந்த போரில் வடக்கு கிழக்கு இளைஞர் யுவதிகள் தங்களின் குடும்பங்களை இழந்து, கல்வியில் தங்களின் எதிர்காலத்தை இழந்து, போரில் நேரடியாக முகம் கொடுத்து.
உயிர்களை கொடுத்தவர்களும் தங்களின் உடலில் காயங்கள் ஏற்பட்டதால் கண்களை, கைகளை, கால்களை இடுப்புக்கு கீழ் ஊனமுற்றவர்களும் கைகால ஊனமுற்றவர்களும் உடற்பகுதியில் பாரிய காயங்களோடும் நடைப்பிணங்களாக வாழ்ந்து கொண்டிருக்கின்றனர் பலர். இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டுக்கு முன்னர் இவர்களின் வாழ்க்கை முறை மிகவும் சிறப்பாக அமைந்திருந்தது என்பது நிதர்சனம். தமிழீழ விடுதலை புலிகள் காலத்தில் ஊனமுற்றவர்களுக்கு பல சிறப்பான வேலை திட்டங்களினை மேற்கொண்டு வந்தார்கள். அதில் கல்வி கற்பித்தல் மற்றும் திறமைக்கேற்ப ஊக்குவித்தல், உடலில் எந்த பாகம் இல்லாவிட்டாலும் இயங்காவிட்டாலும் தனி மனிதனாக வாழ முடியும் என்ற சிந்தனையை ஊக்குவித்து கொடுத்தது தமிழீழ விடுதலை புலிகளின் தலைமைதான். இதை பார்த்து பெருமைப்பட்ட எம் சமூகம்தான் இன்று இவர்களை விலக்கி வைத்துள்ளது. ஊனமுற்று விட்டோம் என்று சோர்ந்து போகாமல் மற்றவர்களுக்கு முன்மாதிரியாக இருந்தவர்கள் மீண்டும் மரபு போரில் பங்கு பற்றி வீரச்சாவடைந்தவர்கள் அநேகர். மீண்டும் விழிப்புணர்வடைந்த வரலாறு உள்ளது. இவற்றுக்கெல்லாம் அப்பால் தற்போது சமூகத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கும் ஊனமுற்றவர்கள் இன்று வேறுபட்டு தனிமையாக்கப்பட்டு தீண்ட தகாதவர்களாக ஆக்கப்பட்டுள்ளது வேதனையான விடயம். இவர்களை சமூகத்தோடு இணைத்து வாழ்வதற்கான வழியை அதன் வளத்தையும் ஏற்படுத்தி கொடுக்க வேண்டியது புலம்பெயர் சமூகத்தின் பொறுப்பும் கடமையுமாக உள்ளது. இலங்கை சுதந்திரத்துக்கு பின் கொண்டு வரப்பட்ட போக்குவரத்து சட்டங்கள் இவர்களை போன்றோருக்கு பாதகமானதாகவே அமைந்துள்ளது.
இப்போ தெரிஞ்ச தொழில்ன்றது வாகனம் ஓடுறது. வேறு தொழிலில் எனக்கு பெருசாக தெரியாது. இப்போ வாகனம் ஓடுறதுனால லைசன்ஸ் பிரச்சனை, ஓட விட மாட்டார்கள். இருந்து போட்டு யாரும் கூப்பிடுவார்கள், அப்போ ஓடி கொடுக்குறேன்னா. அதுவும் நகரப்பகுதிகள் ஓடையில் சும்மா அந்த கிராம பகுதியில் சிறிய சிறிய வேலைகளுக்கு ஓடி கொடுக்குறேன்.
முக்கியமாக சாரதி அனுமதி பத்திரம் பெற்றுக்கொள்ள முடியாத நிலை, இவ்வாறான கர்மங்களில் முன்னுரிமை வழங்கப்படாத நிலை என்று தொடர்ந்து கொண்டே இருக்கின்றது. இவர்களை போன்றோரை நாம் தெரிவு செய்தோம்.
சண்முகராசா கணேசநாதன்.
இடம்
மூன்றாம் பட்டாரம் முள்ளியவளை முள்ளியவளை மூன்றாம் பட்டாரம் சில பிறந்தேன் பிறந்து வளர்ந்தேன். ரெண்டாயிரம் ஆண்டு இயக்கத்துக்கு போனேன். முகமாலை பகுதியில் காயப்பட்டேன். முகமாலையில் காயப்பட்டு வந்து யாழ்வேல் மரு மருத்துவ முகாமில் இருந்தேன். காயப்பட்டு ஒரு ஒன்றரை வருஷம் அங்கே இருந்தேன். அப்புறம் ஓ கை கால் எல்லாம்
அங்கே இருக்கே உங்களுக்கு கை கால் எல்லாம் இப்போ எப்படி இருக்கு உங்களோட கை கால்?
அதே நிலையில் தான் இருக்குது.
ஒரு சேஞ்சும் இல்லை.
சேஞ்சும்
வருத்தம் வைத்தியம் செய்யலாமான்னு டாக்டர் மாதிரி சொல்கிறாங்களா?
செய்யல செய்யலை.
செய்யலை. ரெண்டாயிரம் ஆண்டுண்டா ரெண்டாயிரத்தி ஒம்பது வரைக்கும் வச்சு பார்த்தது தான் உங்களை வச்சு பார்த்தது தான் இயக்கம். வச்சு எப்படி பார்த்தது?
ஓ ரெண்டாயிரத்தி வடிவா பார்த்தேன்.
ஆ பிறகு எப்போ சரண் ச சரணடைஞ்சு பிறகு எங்கே எங்கே இருந்து நீங்கள்?
சரணடைஞ்சு நான் பேருந்து இந்த இந்த பூந்தோட்டம் முகாம் அதில் இருந்தேன்.
ஓ
நான் பேருந்து தருமபுரம் முகாம் இருந்தேன். பேருந்து வாணி வித்தியாலயத்தில் இருந்தேன். பேருந்து ஓமந்த தடுப்பு இதில் இருந்தேன்.
ஆ
பேருந்து கூசா கூசாவில்
புதுசாக மொத்தமாக எத்தனை வருஷம் இருந்திருக்கீங்க?
மூன்று வருஷம் நாலு வருஷம் நாலு வருஷம்
நாலு வருஷம். திருமணம் முடிச்சிட்டீங்களா?
இல்லை.
ஆ.
இருக்கிறீங்க?
இப்போ தங்கச்சியோட
ஆ, உங்க உங்களுடைய அடிப்படை தேவையெல்லாம் யார் பூர்த்தி செய்கிறது?
அடிப்படை வந்து தங்கச்சி தான் செய்து கொண்டிருக்கிறாங்க உதவிகள். இப்போ எங்களுக்கு இந்த கிணறு பிரச்சனை தான் உண்டு.
சாந்தோமஸ் வீடா மூன்றாம் வட்டாரம் முள்ளியவளை நாங்கள் வசிக்கிறோம். அண்ணா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஓராம் ஆண்டு பிறந்து ஒன்பதாம் ஆண்டு மட்டும் படித்து பிறகு சூழ்நிலை காரணமாக இயக்கத்துக்கு போய் தான் ரெண்டாயிரம் ஆண்டு முகாமாலை சண்டையில் காயப்பட்டு ரெண்டாயிரத்தி ஓராம் ஆண்டு காயப்பட்டு தலையில் காயப்பட்டு இடக்காலும் இடக்கையும் பாதிக்கப்பட்ட நிலையில் இருந்து பிறகு ஒவ்வொரு இதாக வச்சு அவியல் பார்த்து இடம்பெயர்வு காரணமாக ஒவ்வொரு இடங்கள்ல இருந்து அலக்கழிஞ்சு இப்படி முகாமுக்கு போய் தடுப்பு முகாமுக்கு போய் பிறகு ஓமந்த ஒவ்வொரு ஒவ்வொரு தடுப்பு முகாம்களாக இருந்து சரியாக கஷ்டப்பட்டு பிறகு மூன்று வருஷத்தால் தடுப்பை விட்டு வீட்டை முள்ளியவளைக்கு வந்து இதுவரைக்கும் ஒரு உதவியும் என்று ஒரு உதவியும் கொடுக்கல. தற்போது இப்போ என்னுடன் தான் இருக்கிறார் அவர். அவரால் வந்து கையும் காலும் இல்லாத நிலையில் ஒரு சொந்த தொழிலை கூடி செய்ய செய்ய மாட்டார். எங்களுடன் தான் இருக்கிறார். நாங்கள் வந்து இப்போ இவ அவரும் வந்து தையல் தொழில் தான் செய்கிறார். கூலி வேலை தையல் தையல் கடையில் பெருசாக வருமானம் ஒன்றும் இல்லை. அதோட அம்மாவும் இல்லாத மனநோய் வருத்தம். அதோட இவரை வச்சு பார்க்குறது, அவர்களை வந்து தண்ணி அள்ளுறதோ எந்த ஒரு அடிப்படை வசதியுமே செய்ய இயலாது. அதால் நாங்கள் தான் எல்லாம் செய்து கொடுக்குறோம்.
அதால் சரியான கஷ்டமாக இருக்குது. ஏன்னா ரெண்டு பிள்ளைகள் இருக்குது. ரெண்டு பிள்ளைகளையும் படிப்பிக்கிறதுக்கே செலவு, அவற்றை உழைப்பு எல்லாத்துக்கும் காணாமல் இருக்கிறது. இடப்பெயர்வுக்கு பிறகு சரியான கஷ்டம் எல்லாத்துக்கும். அவருக்கு நாங்கள் தான் எல்லாம் செய்ய வேணும். எங்கட இதுகளையும் பிள்ளைகளின் இதுகள் ரெண்டையும் பார்க்குறது எங்களுக்கு சரியான சிரமம். அதோட இவரையும் வச்சு பார்க்குறோம். மற்றது அம்மாவும் அதோட இயலாதவா, அதால் சரியான சிரமமாக இருக்கும். இதுக்குள்ளே வச்சு பார்க்குறோம். எந்நேரம் சகோதரம் மூத்த சகோதரம் இயலாத எந்நேரம்னு பார்க்குறோம். அதோட அம்மா மன நோய் தானே, அதால் அம்மா பெற்ற தாயன்றக்காண்டி வச்சு பார்க்குறோம். நெடுக வந்து வச்சு பார்க்கலாம்ன்றது எங்களாலேயும் இருந்திருந்துட்டு வருத்தங்கள் தான். ஒரே நெஞ்சு வருத்தம் அது இதுண்டு எனக்கும் பாரது. அதால் வந்து ரெண்டு பிள்ளைகளையுமே ப சைக்கிள்லாம் பள்ளிக்கூடம் ஏற்றி கொண்டு போகிறது, இப்போ வந்து ஏற்றி கொண்டு வாரது. அதால் சரியான கஷ்டமான நிலையில இருக்கு. போராட்டத்துக்கு போய் இப்போ வந்து காயப்பட்டதால் சரியான ஒரு சிக்கலை அனுபவிக்கக்கூடியதாக இருக்குது. இல்லை இயலாதாக்கள் வந்து அவைய அந்த கவனிப்புன்றது இல்லை. வந்து எந்த ஒரு கொடுப்பனவுகளோ எந்த ஒரு உதவிகளும் இல்லை இயலாதாக்களுக்குண்டு. அங்கே கூட்டம் இங்கே கூட்டம் பண்ணுவினம் பதிவெடுப்பினம். அதுக்கான உதவிகள் இதுவரையும் எது நாலு வருஷமாவது தடுப்பால் வந்து எந்த ஒரு உதவியும் கிடைக்கல.
ஐபிசி தமிழ் தொலைக்காட்சியில் ஒளிபரப்பப்பட்டது. இவர்களுக்கான உதவியினை கிரங்கன் துர்க்கையம்மன் நிர்வாகத்தினால் நூறு அடி ஆழமுள்ள ஒரு குழாய் கிணற்றை சுவிஸ் விசன் நிறுவனம் ஊடாக அமைத்து கொடுக்கப்பட்டது.
எங்கிருந்தாலும் எங்களின் இதயம் உங்களுக்காக துடிக்கும். எங்களின் வாழ்த்து மழை துளியாகி உங்களை வந்து நனைக்கும். இது தாயின் உயிர் மீது செய்கின்ற சத்தியம். எங்கிருந்தாலும் எங்களின் இதயம் உங்களுக்காக துடிக்கும். எங்களின் வாழ்த்து மழை துளியாகி உங்களை வந்து நனைக்கும்.
மன நிறைவோடு சில விடயங்களை எம்மோடு பகிர்ந்து கொண்டார்கள்.
முல்லைத்தீவு மாவட்டத்தில் முள்ளியவளை என்னும் கிராமத்தில் வசித்து வருகின்றோம். அம்மா மன நோயாளி, அண்ணா ஊனமுற்ற இது காரணமாகத்தான் இந்த இது கிடைச்சிருக்குது. ஆறு மாதத்துக்கு முன்னதாக வந்து கதைக்கப்பட்டது. கதைத்தும் தெரிந்தவர்கள் வந்து கதைச்சு சொன்னபடியால் எங்களுக்கு கிடைக்குமோ கிடைக்காதோன்றது ஐந்திச்சோம். எங்களுக்கு முக்கியமான பிரச்சனையாக தண்ணி பிரச்சனை இருந்தது. அதால் வந்து கிணறு அப்படி அடிச்சு தண்ணி அடிக்கும் குழாய் கிணறாவது அடித்து தர சொல்லி ஆறு மாதத்துக்கு முதல் கேட்டிருந்த நாங்கள். அதற்கு இப்போ தான் சரியான ஒரு முடிவு வந்தது. ஓ எல்லா இடமும் கேட்டது, நிறுவனங்கள்கிட்ட மற்றது கிராம உத்தியோகத்தர் மூலம் எல்லாம் போய் கடிதம் எல்லாம் எழுதி கொடுத்து கேட்டு ஒரு முடிவும் வரையில. இப்போ வெளிநாட்டு நிறுவனங்கள் இதுகளால் தான் இப்போ அந்த ஊனமுற்ற அந்த பாதிக்கப்பட்ட இருக்கிற ஆட்களுக்கான உதவியாக வந்து இப்போ எங்களுக்கு குழாய் கிணறு ஒன்று அடித்து தந்திருக்கு. இப்போ அடுத்த காணிகளில் தான் தண்ணி பாவிச்ச நாங்கள் உலகாலம். அப்போ இருக்கைக்குள்ளே ஒரு இது அந்த காணி வந்து ஒரு ஏக்கர் காணி. அந்த காணிக்குள்ளே வந்து தோட்டமோ எதுவுமோ இதுவரை காலமும் செய்யலை. இனியாவது இந்த குழாய் கிணறு தந்ததுக்கு பிறகு தோட்டங்களை செய்து சரியான ஒரு முன்னேற்றத்துக்கு வருவோம். அம்மாவும் அண்ணாவும் மேலாது மற்றது இவரும் தையல் கடை தான் செய்து செய்யும். அதோட வந்து தனி ஒரு ஆள் உழைச்சி த தையல் கடை செய்துன்றது வருமானம் குறைவு. ஏன்னா ரெண்டு பிள்ளைகள் இருக்குது. ரெண்டு பிள்ளைகள படிப்பு செலவும் மற்றது எங்கட நாளாந்த சாப்பாடு செலவோடையும் தான் போய்க்கொண்டிருக்கு. அதால் வந்து கிணறு கட்டுறக்கோ இல்லாட்டிக்கு குழாய் கிணறு அடிக்கக்கூடிய வசதியில இல்லை. அதால் வந்து கிராம சேவையாளர்கிட்ட சென்று கடிதம் எழுதி கொடுத்தும் அதற்கான ஒரு இதுவும் கிடைக்கல. மற்றது கரைத்துறை பெற்று முல்லைத்தீவு அங்கேயும் போய் கதைச்சினாங்க, அதிலும் கிடைக்கல. பிறகு வந்து தெரிஞ்ச ஒரு ஆள் வந்து கதைச்சுத்தான் இப்படி குழாய் கிணறு அடிக்க இதுக்கு இப்போ உதவி செய்திருக்கணும். அதால் இப்போ வந்து தோட்டம் செய்யவோ இல்லாட்டிக்கு ஒரு பயிர் கொடியை வச்சு அதன் மூலம் நாங்கள் காய்கறிகளை பெறுறதுக்கான ஒரு வசதி உண்டு செய்யக்கூடிய மாதிரி இருக்குது. தண்ணி இல்லாத பிரச்சனையை வந்து ஆறு மாதத்துக்கு முதல் வந்து கதைச்சிருந்த நாங்கள் கதைச்சிருந்து இப்போ தான் அதற்கான முடிவு முந்த நாள் வந்து கேட்டு வெளிப்படி த உங்களுக்கு குழாய் கிணறு முதல் நாங்கள் வந்து கதைச்ச நாங்கள் குழாய் கிணறு இப்படி உங்களுக்கு அடிக்கிறதுக்கான ஒரு இடத்தை தெரிவு செய்யுங்கன்னு சொல்லி சொல்லிட்டு போனவையால் அதற்கு பிறகுதான் வந் ரெண்டாம் நாள் வந்து அதற்குரிய குழாய் கிணறு வசதியை செய்து தண்ணி வசதியை செய்து தந்திருக்கிறோம். குழாய் கிணறு மூலம் நாங்கள் காணி ஒரு ஏக்கர் காணி இருக்கிறது. அதுக்கு வந்து குழாய் கிணறு இப்போ இன்றைக்கு அடித்தபடியால் நாங்கள் தோட்டங்களை செய்து பயிர் கொடிகளை வச்சு பயிற்று இல்லை கத்தரி வெண்டி அதில் வச்சு நாளாந்த சீவியத்துக்காக இருந்துட்டு வெள்ளிக்கிழமைகளில் மரக்கறிகளை வேண்டாமல் அதற்கு வீட்டு தோட்டத்திலேயே வரக்கூடிய வசதி இருக்குது. அந்த தண்ணி குழாய் கிணறு அடித்து தந்ததால் பயிர் கொடியை செய்து அதன் மூலம் நல்ல பயன் பெறக்கூடிய மாதிரி இருக்குது. ஏன்னா நாங்களும் கஷ்டத்தின் மத்தியில இருந்து அடுத்த காணிக்குள்ளே தண்ணி பாவிச்சு ரெண்டு மூணு வருஷமாக இடம்பெயர்ந்து வந்ததுலேருந்து பக்கத்து வீட்டு காணியில் நாங்கள் கிணறு பாவிச்சு கொண்டிருந்தோம். நாங்கள் இப்போ வந்து குழாய் கிணறு அடித்து தந்தது பெரிய ஒரு உதவி. அந்த உதவியை பெரும் சந்தோஷமாக தான் நாங்கள் ஏற்றுக்கொள்கிறோம். எங்களுடைய கஷ்ட நிலைமையை உணர்ந்து இந்த குழாய் கிணறு வசதியை செய்த தண்ணி வசதி இப்போ நாளாந்த தேவைக்கு தேவையான தண்ணியை நாங்கள் பக்கத்து வீட்டில் பாவிக்கிறபடியாக நாங்கள் தேவையான தண்ணியும் பாவிக்க இயலாத நிலைமையில் இருந்த எங்களுக்கு இப்போ இவ்வளோ இந்த உதவியை செய்து தந்ததற்கு பெரிய எங்கள் வீட்டில் வந்து ரெண்டு குடும்பம் இருக்கிறோம். அம்மா அம்மா இயலாத அம்மா ஒரு ஆள் இருக்கிறோம், மற்ற ஊனமுற்ற அண்ணா. அப்படியான இதுகளுக்கு வந்து தண்ணி வசதி அவியலால் அள்ளிக்கொள்ள முடியாத நிலைமையில இருந்தும் இப்போ குழாய் கிணறு வசதியை செய்து தந்து அதற்கான ஒரு மோட்டரை போட்டால் இலகுவாக அவையலும் அவையலால் இல்லாதவர்களாலேயும் அந்த தண்ணியை அள்ளி பாவிக்கக்கூடிய நிலைமையை இந்நிலைமைக்கு கொண்டு வந்து தந்திருக்கிறார்கள் குழாய் கிணறு வசதியை. அவைக்கு நாங்கள் எல்லாரும் சேர்ந்து எங்களுடைய மனமார்ந்த செய்த செய்த இதுக்கு நான் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். குழாய் கிணறு வசதியை செய்து தந்த சிரங்கன் துர்க்கை அம்மன் சுளுத்துன் பரிபாலன சபை அவர்களுக்கு எங்கள் குடும்பத்தின் சார்பாக மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம்.
ஒரு நிலைமைகள் உண்டு. அவர்களுக்கு என்ன தேவை என்பது கேட்டுக் கொடுக்கப்பட்டிருக்கு.
பல்வேறு இன்னல்களுக்கு மத்தியில் இன்னும் தொடர்ந்து வாழ்ந்து கொண்டுதான் இருக்கிறார்கள். அவர்களுக்கு ஒரு விடி விடிவு தரத்தக்க வகையிலே ஐபி.
இது இளம் என்ன செய்வாங்கன்னு நாங்கள் பார்த்து கொண்டிருக்கிறோம். பார்க்க தமிழ் மக்கள், புலம்பெயர்ந்து வாழ்கிற தமிழ் மக்கள்.